நவகோடி சித்தர்களையும் 30 முக்கோடி தேவர்களையும் என் அப்பன் அகத்தியனையும் விஸ்வாமித்திரனையும் பாம்பாட்டி சித்தரையும் தன்னுள் அகத்துள் அமர வைத்த என்னப்பன் வாலை சித்தன் திருவடி பணிந்து, ஐயனே, அடியேன் ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேனையும் இந்த சபையின் சீடனாக ஏற்று இன்றைக்கி இப்படி ஒரு நிலையை கொடுத்துருக்கீங்க. ஆனால் இந்த இவன் என்னையும் ஆசீர்வதித்து எனக்கும் சில காண கிடைக்காத காட்சி கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி கண்ட காட்சி என்னால் சொல்ல முடியல. நான் அழுகக்கூடாதுன்னு என்ற வாக்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் எனக்கு அந்த காட்சி சொன்னால் அழுக வந்தால் வரணும். அகத்தீசாய நமக. ஐயனே, அபிஷேகம் முடிஞ்சு அப்போ அதை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, அதாவது என்னோடய புறக்கண்ணுக்கு வந்து எதுவும் தெரியல. ஆனால் என்னோடய அகக்கண்ணுக்கு அங்கேருந்து நீங்கள் சிரிக்கிறீங்க. நான் வந்து இது உண்மையா பொய்யால நம்மளோட கற்பனையான்னு சொல்லி நான் என் மனசுக்கு கேட்கும்போது, டேய் நான் உண்மை தாண்டா, நான் தாண்டா சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குற போது என்னை அதட்டுற மாதிரி நான் தாண்டா சிரிக்கிறேன்னு அதட்டுறீங்க. இதை நீ சொல்லுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி உணர்த்துறீங்க எனக்கு. அதை நீங்கள் சொன்னோன்னா எனக்கு வந்து அழுக வந்துருச்சு. அங்கேயே நான் அழுதுட்டேன். அந்த நிலை தான் இப்போ எனக்கு இருக்குது. இதை கண்டதுலேருந்து எனக்கு இது என்ன காரணம், ஏன் எனக்கு வந்து அப்படி ஒரு காட்சி கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
<laughs> மகாசபையினுடைய சீடனாக வருவதற்குரிய அற்புத வழிகாட்டுதல் நிலைதனை ஒரு சீடன் மூலமாக பெற்று அச்சீடன் காட்டிய வழிதனை உணர்நிலையில் உள்ளூர ஏற்று சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக அவன் திருவடியை பற்றுபவனுக்குள் அவன் திருவடியை நீ பற்றுகின்ற பொழுது உன்னோடு கலக்கின்ற ஒருவனது காட்சி இச்சபையில் தெரிவதென்பது அதிசயமல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொரு சபை தொடர்பாளனுக்கும் காட்சிகள் வழங்குகின்ற பொழுது தன்னுடைய இல்லமதிலிருந்து தான் வசிக்கின்ற தலமாற்றி தடமாற்றி இவ்வண்டல்வனம் மாநகரில் தான் யாம் வந்து குடியிருக்க வேண்டும், சபைக்கு அருகாமையில் சபையோடு தான் இருக்க வேண்டும் என்ற இகலோக நிலையை மாற்றி இங்கு வந்து அமர்ந்து வாழ்கின்ற உமக்கு காட்சி வராமல் என்னவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் உமக்கும் இல்லாளுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்ட இகலோக பணிதனிலே நல் தர்மயுக மாற்ற நிகழ்வு பணிதனை ஏற்று நடத்தி அருள்நிலை ஆரோக்கிய வளமோடு நல் நிலையோடு சிவமகா வாலை சித்தன் அருளோடு அகத்தியனுடைய அகத்தியன் வழங்கும் அருஞ்சொற் பொருளோடு வழங்கி வர விளங்கி வர அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான சீடர்களை யாம் உரைத்து கொண்டிருக்கின்றோமே, ஒவ்வொரு சீடனும் சபைக்கு கிடைத்த வைரங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
சாய நமக.
அவ்வைரங்களை காட்டிலும் அற்புதமான நிலை கொண்ட சூட்சம ஆற்றல்தனை தன்னகம் உணர்கின்ற சீடர்களை பெற்ற சபைதனிலே அற்புதமான காட்சிகள் உயர்ந்தோங்கி வருவது சாத்தியமே என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. என்னை நானும் இன்னைக்கு ஊருக்கு போகிறேன், நானும் அவளும். எங்களுக்கு வழிப்பயணம் நல்லபடியாக அமையறக்கு ஆசீர்வாதம்.
நற்பயணம் பொற்பயணம் பொன்னம்பல மகா சபையிலிருந்து செல்கின்ற ஆற்றல் கொண்ட இகலோக பயணம் நல்நிலையாய் நடந்தேறி நிகழ்ந்தேறி நீர் சென்று ஆற்றுகின்ற அப்பணியும் உயர்ந்து இச்சபை நாடி வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளை உம்மோடு வருபவன், உம்மோடு பயணம் செய்து வருபவன், அங்கு அமர்ந்திருக்கும் அற்புதமான ஆற்றல் கொண்ட திருக்கைலாய சபையென்று ஏற்று வந்து அமர்ந்திருக்கின்ற ஒரு சித்தனை, ஒரு சீற்றம் கொண்ட சித்தனை உன்னோடு அனுப்பி வைக்கின்றோம் மகன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனென்று புரிந்து கொள் சீடனே, சென்று வா.
விஸ்வாமித்திர மகரிஷி போற்றி போற்றி.
அவனை அனுப்பி வைக்கின்றோம் உம்மோடு, சென்று வா. நல்நிலையா.
அகத்தீசாய நமக. நன்றி ஐயா.